நேற்று விருத்தாச்சலம் போயிருந்தேன். மலை வாழைப்பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். செவ்வாழை விலை அளவுக்கு மலை வாழைப்பழமும் விலை கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் மருத்துவ குணம் ரொம்ப ரொம்ப அதிகம். ரொம்ப ரேராக தான் இதை வந்து நம்ம கேட்டு வாங்கி சாப்பிட்றோம். சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவ்வளோ சத்துக்கள் இந்த மலை வாழைப்பழத்தில் இருக்குது. நான் இந்த மலை வாழைப்பழத்தை வச்சு போகர் அருளிய பழனி பஞ்சாமிர்தம் தான் செய்ய போகிறேன். எத்தனையோ உணவுகள் இருக்கும்போது பஞ்சாமிர்தத்துக்கு மட்டும் ஏன் அமிர்தம்னு பேர் வந்ததுன்னா, இது அவ்வளவு சுவையாகவும் அவ்வளவு சத்துக்கள் நிறைந்ததாகவும் தான் போகர் வந்து நமக்கு அதை கொடுத்துட்டு போயிருக்காரு. பஞ்சாமிர்தம்னு பேரும் வந்திருக்கு இதுக்கு. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்து கொட்டையை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து உலர்பழமும் எடுத்து வச்சுக்கிட்டேன். உலர் திராட்சை ஒரு கைப்பிடி அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இப்போல்லாம் நமக்கு பஞ்சாமிர்தம் கிடைக்கிது.
கூடவே வந்து ஒரு மூணு மலை வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஆனால் அந்த அளவுக்கு ருசியாகவும் இல்லை, சு அந்த அளவுக்கு சத்து நிறைந்ததாகவும் நமக்கு கிடைக்கல. ஏன்னா மலை வாழைப்பழம் வந்து இப்போ கிடைக்கிறதே ரொம்ப அரிதாகிடுச்சு. அதனால் கிடைக்கிற வாழைப்பழத்தில் வந்து பஞ்சாமிர்தம் செய்கிறாங்க. மலை வாழைப்பழத்தில் செய்யும்போது ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குமா. ஆனால் இப்போ இருக்கிற வாழைப்பழம்ல கிடைக்கிற வாழைப்பழத்துலலாம் செய்யும்போது சுவையும் கம்மியாகுது, சத்துக்களும் கம்மியாகுது, ஷெல்ஃப் லைஃப்மே கம்மியாகுது. நான் இப்போ ஒரு மூணு வாழைப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த யாரெல்லாம் சாப்பிட்லான்னா,
குழந்தைங்க சாப்பிடும்போது மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும்போது உள்ளே இருக்க சிசு வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதே மாதிரி நிறைய தாதுச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நமக்கு கால்சியம் கிடைக்குது, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது, சீரண மண்டலம் சீராக இயங்குது, இப்படின்னு நிறைய பலன்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் இந்த எளிமையான ஒரு உணவை வந்து பஞ்சாமிர்தம்னு பேர் வச்சு கடவுளுக்கு நெய்வேத்தியமும் வச்சு எல்லா மக்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக போகர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லைன்னா பனக்கற்கண்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் இதில் ஏற்கனவே தேனும் நெய்யும் சேர்த்துட்டேன். ஆனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. அதனால் திரும்பியும் கொஞ்சம் வந்து தேன் நெய் சேர்த்துக்கிறேன். தேன் நெய் வந்து பெரும்பாலும் எல்லாத்துலேயும் வந்து இதுலேயுமே நம்ம சேர்க்க மாட்டோம், ஒன்றா ஆக்க மாட்டோம். ஆனால் வந்து பஞ்சாமிர்தத்தில் மட்டும் சேர்க்கும்போது இதோட பலன் வந்து பன்மடங்காக நமக்கு கிடைக்கும். கூடவே கொஞ்சம் சுக்குத்தூள் ஏலக்காய் தூள் போட்டுக்கிட்டேன். ஒரு கடுகளவு வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேணால் நம்ம முந்திரியோ மாதுளையோ அந்த மாதிரி எது வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆனால் இதுதான் பஞ்சாமிர்தம். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு வெள்ளித்தட்டில் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிட்டேன். இது மேலேயே வந்து கல்கண்டும் தூவிக்கிட்டேன். சாமிக்கு இது வந்து நெய்வேத்தியமாக படைக்கவும் செய்துட்டேன்.
அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சாமிக்கும் நெய்வேத்தியம் பண்ணுங்க. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும். மலை வாழைப்பழத்தில் கண்டிப்பாக செய்து பாருங்கள்.
முருகா.
பழனியில் நவபாஷாண சிலை மட்டும் அற்புதம் இல்லைங்க, பஞ்சாமிர்தமும் அற்புதம் தான். நன்றி.